அதர உமர் ரதியல்லாஹு அன்ஹூடம் ஒரு பாப்பா வந்தார் பாப்பா வந்தார் இல்ல பாப்பா மாருக்கும் பாப்பா வந்து சொன்னார் அமீル முஃமினீன் மகன் எனக்கு கற்றுப் இல்ல மகன் எனக்கு கற்றுப் பறான் இல்ல நீம் விசாரிங்க அவனுக்கு புத்தி சொல்லுங்க மகனை கூப்பிட்டாங்க உமர் ரதியல்லாஹு நீங்க ஏன் தகப்பனை கற்றுப் பறா இல்ல அமீル முஃமினீன் சரி இந்த பிரச்சனையை ஒரு பக்கம் வைப்போம் ஒரு புள்ள பிறந்தா வாப்பா செய்ய வேண்டிய கடமை என்ன கொஞ்சம் சொல்லுங்களே

என்ட உம்மா யார் தெரியுமா அவள ஒரு நெருப்பு வணங்கி அணங்கி மஜூதி தான் என்ட வாப்பா கலியா முடிச்சார் எனக்கு ஒழுங்கான உம்மா அவன் எண்ட தரல முதலாவது ரெண்டாவது புள்ள பிறந்தா ஒழுங்கா பேர் வைக்கணும் சொன்னீங்களே என்ட பாப்பா எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா ஜுஎல் ஜுயல் எண்டா என்ன மூக்கால மலத்தை உருட்டும் வண்டு